இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
Hi friends, welcome to Ordinary Vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல்ல இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு பார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல் சேந்தமங்கலம் ரோட்டில் ரயில்வே ஜங்ஷனுக்கு முன்னாடி ஒரு கொசவம்பட்டி ஏரி இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ஏரியை வந்து தூர்வாரி சுற்றிலும் நடபாதை போட்டு, அதாவது மார்ச் 14 2024 இந்த பார்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சுமார் 4 கோடி செலவில் இந்த வந்து பார்க் வந்து சீரமைச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த ஆல்ரெடி நம்ம நாமக்கல் மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும் இந்த கொசவம்பட்டி ஏரி எந்த நிலைமையில இருந்துச்சுன்னு. இப்போ அதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி நல்லாவே அமைச்சிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு யூஸே இல்லாத ஒரு இடத்த வந்து நல்லா சீரமைச்சு நம்ம நாமக்கல் நகராட்சி நிர்வாகம் நம்ம மக்கள் பயன்பாட்டுக்காக இதை வந்து இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மார்னிங் டைம், ஈவினிங் டைம் உங்களுக்கு வந்து வாக்கிங் போகிறதுக்கு இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக சுற்றிலும் வராது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பார்க் என்ட்ரன்ஸ்லேருந்து ரைட் சைடு, அதே மாதிரி இந்த சைடு இது லாஸ்ட் எண்டு வரைக்கும் போகும்.
இல்லை, அவங்க 2 நிமிஷம் 3 நிமிஷம் வரும்.
அதே மாதிரி அந்த சைடு ஒரு ரூட் போகும், அதுவும் அந்த ரோடு எண்டு வரைக்கும் போகும். ஸோ ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேலே வரும் நீங்கள் நடந்தீங்கன்னா.
கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஒரு சில பார்க்கெலாம் இருக்கும். ஃபுல்லாக அந்த மாதிரி ஒன்லி வந்து வாக்கிங் லைட்ஸ்லாம் இருக்கும். ஆனால் அந்த ஏரியா இருக்கும்.
கண்டிப்பாக இது வந்து வாக்கிங் போகிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
அதான் இந்த ஏரியா தண்ணி இல்லை, ஏரி இருக்கா தெரியல.
ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க.
நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி ஈவினிங் உங்கள் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா நல்லா இது வந்து நல்லா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம்.
வெளியே நடக்கலாம் அப்படி இருக்குன்னு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நடப்பாதையில் நீங்கள் ஒவ்வொரு 100 மீட்டருக்கு ஒரு லைட் கனெக்ஷனும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பெஞ்சு நம்ம உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பெஞ்சு போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் நம்ம நாமக்கல் மக்களுக்கு. அதே மாதிரி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல்ல செல்லப்ப கவுண்டர் பூங்கா, அப்புறம் நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்ட நேரு பூங்கா, அம்மா பூங்கா, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொண்டிசெட்டிப்பட்டியில் ஒரு பூங்காலாம் இருக்குது. அதோட சேர்த்து இது ஒரு புது பார்க் வந்து நமக்கு நாமக்கல் மக்களுக்காக பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம நாமக்கல் ஏதாவது புதுசாக வந்துச்சுன்னா அந்த அப்டேட் நம்ம கொடுக்குறோம். நீங்களும் நம்ம சேனலில் பாருங்க, எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.